Israel Iran இடையே கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற போரில் iran கடுமையான தாக்குதலுக்குள்ளானது. கடந்த ஆறு மாதங்கள் முதல் ஒரு வருடமாக பாரிய சரிவை சந்தித்து வந்தது iran. இதில் அந்த காலகட்டத்தில் இஸ்ரேலின் கை பலமாக ஓங்கியிருந்தது. மூன்று வருடங்களில் ஈரானின் முக்கிய தலைமை தளபதிகளை இஸ்ரேல் மிக துல்லியமாக குறிவைத்து தட்டி தூக்கியிருந்தது. அது எப்படி சாத்தியமாகியது என்று யோசிப்பதற்குள் குறிவைக்கப்பட்ட தளபதி இருக்கும் இடம் மட்டுமே துல்லியமாக குறிவைக்கப்பட்டு தகர்த்தப்படும். இது இஸ்ரேல் மொசாட்டின் உளவு ராஜதந்திர நடவடிக்கைகளின் துல்லியத்தையும் வீரியத்தையும் உலகுக்கு தொடர்ந்தும் நிரூபித்துக் கொண்டிருந்தது. அதேபோல்தான் ஹமாஸின் தலைவர் ஒரு மரண வீட்டிற்கு சென்றுவிட்டு கட்டாரில் இருந்து வந்து ஈரானில் ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ரகசிய இடத்தில் தங்க வைக்கப்பட்டிருந்தார். அப்படி அவர் தங்கியிருந்த அடுக்கு மாடியின் முதலாவது தளத்துடனேயே அவர் காலி செய்யப்பட்டார். இவ்வாறாக இஸ்ரேலின் துல்லிய தாக்குதல்களால் iran திணறிக் கொண்டிருந்தது. மிக ரகசியமாக மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் அனைத்தும் இஸ்ரேலுக்கு எவ்வாறு தெரிய வருகிறது என iran குழப்பமடைந்து கொண்டிருந்த போதுதான் திடீரென iran விழித்துக் கொண்டது. அதாவது தொடர்ச்சியாக இரண்டு அணு விஞ்ஞானிகள் கொல்லப்படுகின்றனர். இவர்கள் யார், இவர்கள் எங்கு பணியாற்றுகிறார்கள் என்பது அவர்களின் மனைவிக்கு கூட தெரியாது இருந்ததாம். அவ்வாறு இருக்கையில் இவர்கள் குறிவைக்கப்பட்டதன் ரகசியம் என்ன, இவர்கள் தொடர்பான தகவல்கள் எவ்வாறு கசிந்தது என்று தீவிரமாக ஆராய ஆரம்பித்தது iran. அதன் பின்னர் தான் iran பலரை தேடி பொறிவைக்க ஆரம்பித்தது. அதன் விளைவாக உளவாளிகள் வெளியில் இல்லை, தமக்குள்ளேயே இருக்கிறார்கள் என்ற பொறி ஈரானுக்கு தெரிந்தது. அந்த பொறியில் சிக்கியவர்தான் விஞ்ஞானி rouzbeh vadi. இவர் யார் என்று பார்த்தால் இவரும் ஈரானின் மிகப்பெரிய விஞ்ஞானி, மிகவும் அமைதியான கண்ணியமான மனிதர் என பலராலும் கூறப்பட்டவர். இருப்பினும் அவர் சந்தேகத்தின் பேரில் தட்டி தூக்கப்பட்டார். அதன் பின்னர் அவரின் கடவுச்சீட்டுகள் பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டது. இதன்போதுதான் மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது ஈரானுக்கு. அவர் தொடர்ச்சியாக வியன்னாவுக்கு சென்று வந்துள்ளார். அமைதி பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் வியன்னாவில் தான் நடைபெறுவது வழக்கம். அது மட்டுமின்றி அணு ஆயுத தலைமை கண்காணிப்பு அலுவலகமும் வியன்னாவில் இருக்கிறது. எனவே அவர் அந்த அணு ஆயுத மையத்திற்கு தான் சென்று வருகிறார் என நினைத்திருந்தனர். ஆனாலும் அவர் மீது சந்தேகம் எழுந்ததை அடுத்து அவரை பின்தொடர்ந்து கண்காணிக்க ஆரம்பித்த பின்னர் தான் திடுக்கிடும் உண்மை கண்டுபிடிக்கப்பட்டது. இவ்வாறு சந்தேக நபரான வாடி என்ற நபர் ஈரானால் தட்டி தூக்கப்பட்ட பின்னர் ஒரே விசாரணையிலேயே அனைத்து உண்மைகளையும் வெளிப்படுத்தியிருந்தார். தான் செய்த அனைத்து விடயங்களையும் ஒப்புக்கொண்டிருந்தார். அப்போது வரை அமைதியாகவும் பொறுமையாகவும் மரியாதையாகவுமே iran அவரை நடத்தியிருந்தது. அதாவது சரி பரவாயில்லை, தெரியாமல் தானே இப்படி செய்தீர்கள், என்ன நடந்தது என்று அனைத்தையும் எமக்கு தெரியப்படுத்துங்கள் என அவரிடம் மிகவும் தயவுடன் கண்ணியமாக விசாரணையாளர்கள் நடந்து கொண்டிருந்தனர். அவரும் அதனை நம்பி தான் செய்த அத்தனை விடயங்களையும் ஒன்றும் விடாது விழாவாரியாக தெரிவித்தார். அதன் பின்னர் அவர் செய்த விடயங்களை ஒரு தொலைக்காட்சி நேர்காணல் செய்வது போன்று பதிவு செய்தார்கள். அவரும் அது தொலைக்காட்சி நேர்காணல் என நினைத்து அத்தனை விடயங்களையும் நேர்காணல் செய்த நபரிடம் ஒப்புவித்தார். இதனிடையே அவர் உண்மைகளை ஒப்புக்கொண்டதன் பின்னர் அவருக்கு பலத்த பாதுகாப்பும் வழங்கப்பட்டிருந்தது. அதன் பின்னரே அவர் நேர்காணல் செய்யப்பட்டார். அந்த நேர்காணலில் அவரிடம் முழு விவரங்களும் துருவி துருவி கேட்கப்பட்டன. அவர் எவ்வாறு வியன்னா சென்றார், அவரை யார் தொடர்பு கொண்டார்கள், மொசாட் அவரை எவ்வாறு தொடர்பு கொண்டது என பல கேள்விகள் அவரை துளைத்து எடுத்தன. வியன்னா சென்று என்ன செய்தீர்கள் என்ற தகவலை கேட்டால் ஈரானுக்கு பேரதிர்ச்சி. ஏனென்றால் அவ்வாறு எல்லா தகவல்களும் மிரள வைக்கும் வகையில் இருந்துள்ளன. அவரிடம் iran தொடர்பான ரகசியங்களை தமக்கு வழங்கினால் பல ஆயிரம் கோடிகள் வழங்குவதாக இஸ்ரேல் மொசாட் பேரம் பேசியுள்ளது. ஆனால் வாடி எவ்வளவு தொகை தருவதாக கூறினார்கள் என்ற தகவலை பகிரவில்லை. ஆனால் அவர்கள் தன் வாழ்நாள் முழுவதும் சிறப்பாக வாழ்வதற்கான ஏற்பாடுகளை செய்து தருவதாகவும் அதனுடன் அமெரிக்காவிற்கு சென்று வாழ்வதற்கான குடியுரிமையையும் பெற்றுக் கொடுப்பதாகவும் தெரிவித்தனர் என்ற விடயத்தை வெளிப்படுத்தியிருந்தார். அவர் வியன்னாவிற்கு சென்றது தொடர்பில் தெரிவிக்கையில் ஒரு சினிமா பார்த்தது போன்று இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அங்கு தான் முதல் முறையாக சென்றபோது தன்னை ஒரு இடத்தை குறிப்பிட்டு அங்கு வருமாறு கூறினார்கள். பின்னர் அந்த இடத்திற்கு ஒரு நபர் வந்து வேறு ஒரு இடத்திற்கு அழைத்து சென்றுள்ளார். பின்னர் அங்கிருந்தும் மற்றும் ஒரு இடத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார். இறுதியாக வேறு ஒருவர் குறித்த இடத்திற்கு வந்து ஒரு பெரிய அறைக்கு அழைத்து சென்றுள்ளார். அங்கு வாடியின் ஆடைகள் களையப்பட்டு கைகளால் ஸ்கேன் செய்யப்பட்டுள்ளது. அதாவது கைக்குள் அடங்கும் வகையிலான ஒரு ஸ்கேனரை வைத்து அவரின் உடல் முழுவதும் பரிசோதனை செய்துள்ளனர். அதன் பின்னர் உள்ளே அழைத்து செல்லப்பட்டு நுட்பமான முறையிலான கேள்விகளை தன்னிடம் கேட்டிருந்தார்கள் என தெரிவித்துள்ளார். அங்கு கேள்விகள் தன்னை ஒரு விஞ்ஞானிதான் என்பதை பரிசோதிக்கும் வகையிலாக அமைந்திருந்தது என தெரிவித்திருந்தார். அதன்போது தனக்கு முதலாவது கொடுப்பனவு தொகை வழங்கப்பட்டதாக தெரிவித்திருந்தார். அதுவும் அவரது வங்கி கணக்கிற்கு வைப்பிலிடாது கிரிப்டோ கணக்கு மூலமாக வைப்பிலிடப்பட்டுள்ளது. அந்த கணக்கையும் அவர்களே உருவாக்கி அவருக்கான கொடுப்பனவை வைப்பிலிட்டுள்ளனர். அவரது வங்கி கணக்கிற்கு வைப்பிலிட்டால் ஈரானிய அரசாங்கத்திற்கு தெரிந்துவிடும் என்பதால் அவருக்கு புதிய கணக்கில் பணம் வைப்பிலிட்டுள்ளனர். அதனுடன் iran தொடர்பான அனைத்து முக்கிய தகவல்களையும் தங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என கூறி ஐநூறு ஜிபி பென்டிரைவ் ஒன்றினையும் கொடுத்துள்ளனர். அதன் பின்னர் அந்த சாதனத்தை அவர்கள் குறிப்பிடும் கணனியில் தான் பொருத்தி தமக்கான தகவல்களை அனுப்புமாறு கூறியுள்ளனர். அத்துடன் ஃபோர்டோ மற்றும் natanz ஆகிய முக்கிய அணு நிலையங்கள் தொடர்பில் பல முக்கிய தகவல்களையும் பெற்றுள்ளனர். அதாவது அங்கு காவல் கட்டுப்பாடுகள் எவ்வாறு இருக்கின்றன, எவ்வாறான காவல் கட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது என்பது தொடர்பில் சகல விடயங்களையும் அவரிடமிருந்து பெற்றுக் கொண்டுள்ளனர். அது மட்டுமின்றி ஈரானில் எட்டு பெண் உளவாளிகள் வேலை பார்த்துட்டு இருப்பதாகவும் அவர்களே இவர் தொடர்பான தகவல்களையும் மொசாட்டிற்கு தெரியப்படுத்தியுள்ளதாகவும் கூறினார்கள் என தெரிவித்துள்ளார் வாடி. எனவே இவர் வழங்கிய துல்லிய தகவல்களின் அடிப்படையில் தான் இஸ்ரேல் ஈரானின் முக்கிய அணு ஆயுத நிலைகள் மீது சரியான துல்லியமான தாக்குதல்களை மேற்கொண்டு ஈரானை நிலைகுலைய செய்தது. அதன் பின்னர் தான் இஸ்ரேல் அமெரிக்காவிற்கும் இது தொடர்பான தகவலை கொடுத்து பி டூ யுத்த விமானம் மூலம் தாக்குதல் நடத்தி பாரிய நிலக்கீழ் குழியை உருவாக்கியிருந்தது. இவ்வாறாக வாடியிடமிருந்த அனைத்து விடயங்களையும் ஒப்புதல் வாக்கு மூலம் போன்று பெற்றுக்கொண்டதன் பின்னர் ஈரானில் நடுவீதியில் அவர் தூக்கிலிடப்பட்டார். இந்த விடயத்தை நாடு முழுவதும் பறைசாற்றி மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருந்தது. இவ்வாறு ஈரான் முன்னரே சுதாகரித்திருந்தால் இந்த பாரிய அழிவை சந்தித்திருக்காது என்பதோடு இஸ்ரேலை ஆரம்பத்திலேயே உருக்குலைந்திருக்கும் என்பது உண்மை. வாடி சிக்கியதன் பின்னர்தான் தற்போது ஈரான் விழித்துக் கொண்டுள்ளது. ஈரானில் எங்கெல்லாம் மொசாட் ஊடுருவியுள்ளது, எந்த அணு நிலையமாக இருந்தாலும் ஆயுத மையமாக இருந்தாலும் முதலில் தங்கள் நாட்டினர் யார் உளவாளிகளாக மாறியுள்ளார்கள் என்பதை கண்காணிக்க வேண்டும் என்ற தீர்மானத்திற்கு வந்துள்ளது. இவ்வாறாக ஈரான் விழிப்படைந்த நிலையில்தான் போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொண்டு இஸ்ரேல் அமைதியாகியுள்ளது. நெதன்யாகு கூட இப்போது வாய் திறப்பதில்லை. அதேவேளை மொசாட் மொத்தமாகவே அமைதியாகியுள்ளது. அத்துடன் ஈரானில் இருந்த மொசாட்டின் உளவாளிகள் எண்பது வீதமானவர்களை ஈரான் கட்டம் கட்டமாக தூக்கியுள்ளது. மீதம் இருப்பவர்களையும் வலை வீசி தேடிக்கொண்டிருக்கிறது ஈரான். வாடி என்ற நபரின் காட்டிக் கொடுப்பின் விளைவு பல்லாயிரக்கணக்கான மக்கள் இறந்து போயுள்ளனர். ஈரானின் மிகப்பெரிய விஞ்ஞானிகளை ஈரான் இழந்ததோடு பாரிய அணுமின் நிலையங்களும் சிதைவடைந்துள்ளன.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.